ஏன் தமிழ் தேசிய இயக்கங்கள் பலவை இருக்கே இன்னும் நிறைய சிறப்பான இயக்கங்கள்லாம் தானே அப்படி இருக்கும் பொழுது எதற்கு பாரிசாலன் வந்து ஒரு இயக்கத்தை தொடங்கணுமா இதுக்கு பாரிசாலன் தொடங்கக்கூடிய இயக்கத்திற்கான தேவை இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் மந்த மனியமாகத்தான் இருக்கிறது இதுல அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா இது பாரிசாலன் தொடங்கும் இயக்கமாக யாரும் கருத வேண்டாம் இது தமிழ் சமூகத்திற்காக தமிழ் தேசிய கருத்தாளர்கள் தொடங்கக்கூடிய இயக்கமாகத்தான் இருக்க வேண்டும் அதனால தான் இந்த அதனால தான் இந்த இயக்கத்திற்கு எந்த விதமான பெயர் சூட்டலோ கொள்கை வரையறைகளோ எதையுமே உங்ககிட்ட நான் அறிவிக்காம இதுவரைக்கும் என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இவர்கள் செய்வது சரியானதாக இருக்கும் என்று நம்பிக்கை உள்ளவர்கள் வாருங்கள் நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்துதான் ஒரு இயக்கத்தை தொடங்க போகிறோம் அப்படின்னும் தொடங்கிட்டு இந்த இயக்கத்துல வந்து சேருங்க நான் சொல்லல நாம் எல்லாம் சேர்ந்துதான் ஒரு இயக்கத்தை தொடங்கவே போகிறோம் அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒரு இயக்கத்திற்கான ஒரு விதையாக வந்திருக்கிறீர்கள் இதுல இதுல மிக முக்கியமான இதுல வந்து தமிழர் தேயம் சொல்லி நான் ஒரு பதிவு பண்ணினேன் இந்த இயக்கத்திற்கான அழைப்புதல்ல அதை பற்றியான ஒரு செய்தி போடும்போது தமிழர் தேயத்தை கட்டி அமைக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வரி தமிழர் தேயம் அப்படின்னு சொல்லி போடுறேன் அதுல பல பேர் வந்து என்ன நம்ம கேட்டிருந்தாங்க எழுத்து பிழையாக எழுதிவிக்கிறீர்கள் தேசியம் என்பதற்கு பதிலாக தேயம் என்று எழுதிவிட்டீர்கள் எனக்கு வந்து அப்ப பார்த்துட்டு சரி நம்ம விளக்கம் கொடுத்தோம் இல்லைங்க அப்படின்னு அப்பதான் ஒரு விஷயம் புரிய வந்தது ஒரு விஷயம் சரியானதாக இருக்கும் அதுதான் சரியான தேயம் என்ற வார்த்தை தான் சரியான தூய தமிழ் வார்த்தை தேசியம் என்பது ஒரு மருவிய வார்த்தை அதற்காக அதை நாம் தூக்கி அடைய வேண்டிய அவசியம் இல்லை மருவிய சொற்களை நாம் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம் இப்ப தேயம் என்பது ஒரு தூய தமிழ் வார்த்தை ஆனால் இந்த தூய தமிழ் வார்த்தை இதுதான் சரியான வார்த்தை இதுதான் உண்மையான வார்த்தை ஆனா இதுதான் உண்மையானது என்பது தெரியாமல் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு உண்மையான ஒரு விஷயம் பிழையாக ப படுது பிழையா பாக்குறாங்க இது நமது கருத்தியலுக்கும் பொருந்தும் குடியொற்றுமை கோட்பாடு நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு வரோம் தமிழ் தேசியம் என்று பேசிவிட்டு குடிகள் அப்படி நீங்க பேசினீங்கன்னா அது பிழையான தமிழ் தேசியம் தேசியவாதிகள் கூட நமக்கு அறிவுரை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் புரிந்து கொள்ளுங்கள் எப்படி தேயம் என்ற தூய சொல் இவர்களுக்கு அன்னியப்பட்டு போய் இருக்கிறதோ அதே போல குடி குடிகள் என்ற வார்த்தையும் இவர்களுக்கு அன்னியப்பட்டு போய் இருக்கிறது குடிகளை பற்றி பேசாத புலவர்கள் இல்லை குடிகளை பற்றி பேசாத அரசர்கள் இல்லை குடிகளை பற்றி எழுதாத தமிழ் இலக்கியங்கள் இல்லை எல்லா இலக்கியங்களிலும் குடிகள் இருக்கிறது அவைகளுக்கு வரலாறு உண்டு ஆனா அந்த வரலாற்றை நாம் இங்க இருட்டடிப்பு செய்துவிட்டு தமிழர்களுக்கு ஒரு வரலாறு தேடுறோம் தமிழர் வரலாறு எங்க தெரிவிங்க குடிகளுக்கான வரலாறுடைய ஒருங்கிணைப்பு தான் தமிழர் இனத்திற்கான வரலாறு அப்ப இந்த குடிகள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தமிழ் சமூகத்திடம் இருந்து அந்நியப்படுத்தி அதை எதிர்ப்பதமாக தமிழின இன ஓர்மை என்றால் குடிகள்லாம் பேசக்கூடாது அது எப்படி எனது அடையாளங்களில் ஒரு அடையாளத்தை அழித்து விட்டு தான் ஒருமை பிறக்கும் ஒருமை பிறக்கும் என்பது எத்தகைய அரசியல் எனக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது அனைவருக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது இந்த அடையாளத்தை எல்லாம் அழித்தால் நமக்கு அடையாளம் கிடைக்காது அடையாளம் மற்றவர்களாகத்தான் மாற்றப்படுவோம் சரி இந்த மாதிரியான விஷயங்களை அறிவுரை கொடுப்பவர்களிட்ட நம்ம பல முறை கேள்விகள் முன் வச்சிருக்கோம் சரிங்க நீங்க சொல்வது போல குடி இதெல்லாம் பேசணும்னா சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு வலு சேர்ப்பது போல போயிடும்னா நீங்க கவலைப்படுறீங்க சரி ஓகே தமிழ் தேசியத்துடைய மூல கொள்கை என்னன்னு கேட்கிறோம் தமிழ்நாட்டை தமிழர் ஆள்வது அப்படிங்கிறாங்க அப்படியே விசிலடிச்சு அடிச்சு எல்லாம் பறந்து ஆமா தமிழ்நாட்டை தமிழர் ஆழ்வதுதான் சரி அந்த தமிழர் யாருங்க நான் மட்டும் கேட்கல எதை தரப்பு இருக்கிறோம் கேட்கிறாங்க யார் தமிழர் இந்த கேள்வி என்னிடம் வைக்கப்பட்டது ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிகளிடமும் இந்த கேள்வி பலரால் வைக்கப்படுகிறது பதில் சொல்வதற்கு யார் அப்ப பதில் சொல்லணும்ல ஒருவர் என்ன சொல்றாரு தமிழ் மொழியை பேசினால் வீட்டுல பேசணும் வெளியில பேசணும் பேசுறாங்க வீட்லயும் பேசி வெளியிலயும் பேசி தமிழுக்காக தான் வாழ்ந்தேன்னு சொல்லி ட்ரெயின் ஏறி வந்தவங்க எல்லாம் கூட இருக்கிறாங்க என்ன பண்ணலாம் அவங்களை தமிழர் ஏற்றுக்கொள்ளலாமா சிலர் எல்லாம் தாய் என் உயிர் தேசிய தலைவர் பிரபாகரன் எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கருப்பு தூண்ட மாட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டிருந்தார்கள் வீட்லயும் தமிழ் தான் பேசுறாங்க வெளியிலயும் தமிழ் தான் மேடை தோறும் தமிழ் தான் பேசுகிறார்கள் எல்லாம் தமிழர்கள் விடுவார்களா தமிழ்நாட்டே தமிழர் ஆளணும் யார் அந்த தமிழர் அப்ப பலரும் சொல்ல தயங்கிய ஒரு கருத்தை முன் முதலாக நான் முன்வைத்தேன் உங்களுக்கு தெரியும் சமூக வலைதளங்கள்ல தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடியில் பிறந்தவர்களே தமிழர்கள் இதை சொல்வதற்கு தமிழக அரசியல்வாதிகளுக்கு அவ்வளவு ஒரு தயக்கம் ஏன் இவ்வளவு தயக்கம் ஒரு இனம் என்பது பிறப்பால் வருவது இதை யாரும் மறுக்க முடியாது உலகளவுல ஒரு இனம் அப்படின்னு சொன்னோம்னா அது பிறப்பின் அடிப்படையில் வருவது தான் அது வளர்ப்பின் அடிப்படையிலையோ இல்ல ஒரு ஊருக்கு வந்து நம்ம குடியாவதாலேயோ ஒரு இனம் மாறி விட முடியாது அப்ப பிறப்பின் அடிப்படையில் தான் இனம் இனம் பேசுகிறோம் இனத்திற்காக பேசுகிறோம் என்று சொல்லிவிட்டு கடைசில குடிகளை பேசாமல் இல்ல குடிகளை ஒழிக்கணும் இனத்திற்கான அடையாளங்களை ஒழிக்கணும் இப்ப நான் கேட்கிறேன் இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒவ்வொருத்தரையும் இவர் தமிழர் அல்ல அவர் தமிழர் அல்ல இவர் அது அல்ல இவர் இது அல்ல சொல்லிட்டு இருக்காங்களா இல்லையா எதை வைத்து ஒருவரை தமிழர் என்று நம்ம அடையாளப்படுத்திக்க முடியும் இல்ல உறுதிக்கு சொல்லதான் முடியுமா அப்ப குடிங்கிற ஒரு அடையாளம் நமக்கு இருந்தால்தான் அந்த குடியை வைத்து தமிழர் என்று உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும் அப்ப ஒரு வேறாக இருப்பது குடி அடையாளம் சரி தமிழர் வலை வழிபாடுகளை மீட்போம் எல்லா தமிழ்த் தேசியவாதியும் சொல்றது யாராவது சொல்லாம இருந்திருக்காங்களா தமிழர் வழிபாடுகளை மீட்க வேண்டும் தமிழர் ஆன்மீக புரிதலை வந்து தமிழருக்கு ஏற்படுத்த வேண்டும் தமிழருக்கு என்ற ஒரு தனித்துவமான ஒரு கடவுள் கோட்பாடு இருக்கு எல்லாரும் சொல்றாங்க குலதெய்வங்கள் குலதெய்வங்கள் தான் நமக்கு முதன்மையான தெய்வங்கள் எல்லா தமிழ் தேசியவாதிகளும் சொல்வாங்க இப்ப குலங்களை குடிகளை எல்லாம் ஒழித்து விட்டு இந்த குலதெய்வத்தை எப்படி காப்பாற்று ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கா குலதெய்வம் என்பது நமது முன்னோர்கள் நமது முன்னோர்களுடைய வழிபாட்டை தான் நம்ம குலதெய்வ வழிபாட்டை கடத்திட்டு வரோம் எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருப்பாங்க அந்த கோயில் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும் அது ஏதோ ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு ஓரத்தில் ஒரு ஏரிக்கரை ஓரத்தில் ஒரு சின்னதா ஒரு அஞ்சாறு சிலைகள் இருக்கும் அதுதான் தமிழர்களுடைய முன்னோர்களை நாம் வழிபட்டு இருக்கிறோம் நம்ம முன்னோர்கள் எல்லாம் தொடர்ச்சியா வழிபட்டிருக்கிறாங்க இப்ப இந்த குலதெய்வங்களை எப்படி காப்பாத்துவீங்க சாதிகளை எல்லாம் ஒழிச்சுட்டு அப்ப மறைமுகமாக இந்த சாதி ஒழிப்பு கோட்பாடு எதை நோக்கி நகர்த்துகிறது சாதி ஒழிச்சிட்டீங்க நாளையில இருந்து சாதி இல்லை குலங்களும் இல்லை குல தெய்வங்களும் இல்லை தமிழருக்கின்ற வழிபாட்டு முறைகளும் இல்லை இதான பெருதெய்வ வழிபாடு மட்டும்தானே இருக்கும் அந்த பெருதெய்வ வழிபாடு நம்ம கிட்ட யாருக்கு இருந்து வந்து ஆரியத்திடம் இருக்கிறது இன்னைக்கு நம்ம ஒரு கோயிலுக்கு போனா கூட அவங்க தான் உள்ள இருக்கிறாங்க நீங்க இருந்து தமிழ் மொழியிலிருந்து வழிபடலாம் ஆனா அதோட மு முழுக்க முழுக்க அதோடைய அதிகாரம் அங்கீகாரம் எல்லாம் அவங்க கிட்ட இருக்கு எப்படி மீட்டெடுப்பீங்க அப்ப இதுதான் வேர் வேரை வந்து இழந்துவிட்டு ஒரு நான் வந்து வேற மட்டும் அறுத்துறேங்க மித்தபடி மரத்துக்கு இருக்க இலைகள் கிளைகள் தலைகள் இதெல்லாத்தையும் நான் பாதுகாப்பேன் அப்படின்னா அது தக்க முடியாது வேரில் விசத்தை ஊற்றி விட்டு வேரை நீங்கள் செய்து செய்துவிட்டு வேரை வெட்டிவிட்டு நான் மரத்தை பாதுகாப்பேன் என்று சொல்வது நம்ம எல்லாம் ஏமாற்றக்கூடிய செயல் சரி உங்க தொட்டு சொல்லுங்க

அவர் மீது அவர் மற்ற சமூகங்கள் வராது அவரோட சேர்ந்து செயல்பட மாட்டார் வியாக்கியானமும் தமிழங்கிட்ட மட்டும் வந்து கட்டுறங்க பாருங்க எல்லா வியாக்கியானங்களும் தமிழர்களிடம் மட்டும்தான் இங்க விளம்பரம் செய்யும்போது ரெட்டி குட்டி சட்டி விளம்பரம் ஏதாவது கவலைப்படுறாங்களா ஏன் ஆந்திராவில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் நாயுடு ரெட்டின்னு சொல்லிட்டு அவங்க வெவ்வேறு சமூகத்தவர்களும் வாக்கு வாங்காம போயிட்டாங்களா போடாம போயிட்டாங்களா தமிழர்களிடம் மட்டும் நம்மளாம் சாதியா பிரிஞ்சிருக்கிறோம் சாதியா பிரிஞ்சிருக்கிறோம் சாதியா பிரிஞ்சிருக்கிறோம் இதுக்கு ஒரு பொய்மை தமிழர்களுக்கு ஊதி பெரிதாக்கி ஊடகத்தில் வைத்து மணிக்கணக்காக விவாதிப்பார்கள் மணிக்கணக்காக கொஞ்சம் நஞ்சமனா இல்ல பல மணி நேரங்கள் உட்காந்து விவாத பொருள் இந்த சமூகத்துக்கு அந்த சமூகத்துக்காகாது அந்த சமூகத்துக்கு இந்த சமூகத்துக்காகாது அதனால வெட்டுறவங்க இவங்க வீட்டுல பொண்ணு கொடுப்பாங்களா பொண்ணு எடுப்பாங்களா சமத்துவத்துக்கான பேச்சா இது சமத்துவத்துக்கான பேச்சா சமத்துவம் என்ன உன்னுடைய கவலை எனக்கு புரிகிறது என்னுடைய கவலை உனக்கு புரிய வேண்டும் நாம நம்ம ரெண்டு பேருக்கும் பாதிப்பு இருக்கிறது நாம் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் அதிகாரத்தை நாம் கோலச்ச முடியும் இதுதான் அரசியல் இரண்டு சமூகங்கள் ஒன்றாக நின்றால்தானே கோல வச்ச முடியும் ஆனா அந்த அடிப்படை புரிதல் இல்லாம தொடர்ச்சியா இரண்டு சமூகங்கள் ஒரு இடத்துல ஒன்னாக அமர்ந்து ஒரு விஷயத்தை பேச வரும் பொழுது என்ன ஒன்னா உட்காந்துருக்கீங்க உங்க வீட்டு புள்ளைய அவங்களுக்கு குறிப்பிங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளைய இவங்களுக்கு இதே புத்தி இது என்னையா பழக்க வழக்கம் ஒரு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரும் பொழுது ஒரு நட்போடு வரும் பொழுது அங்க எடுத்த உடனே ஒரு பிரச்சனை கிடைக்க கிடைக்கிறது நடக்கும் அகமண அகமண உறவுகளை கடந்தும் தமிழர் குடிகள் இணைவார்கள் எப்ப இணைவார்கள் திராவிடம் என்ற ஒரு பொய்க் கொள்கை இந்த மண்ணில் மண்ணோடு மண்ணாக மக்கி அழிந்து ஒளிந்த பின்பு தமிழ் சமூகங்கள் ஒரு இணையம் இவைகள் ஒளிச்சறியும் செடிகள் இந்த செடிகள் போல திராவிடம் என்பது பார்த்தீனியம் தமிழ் சமூகத்திற்குள்ள வளர்ந்து இருக்கிறது தமிழ் சமூகத்துடைய திராவிட கட்சிகள் திராவிட செயல்பாட்டாளர்கள் அப்படி மட்டும் யோசிக்காதீங்க இந்த திராவிட சித்தாந்தமும் சிந்தனையும் பல தமிழ் உணர்வாளர்களுக்குள்ளேயே குறைவடைப்பு கிடக்கு அதை உடக்கினும் முதல்ல தமிழ் சமூகத்திற்காக தமிழ் இனத்திற்காக எல்லாரும் ஒன்று என்று சொல்வதை இவர்கள் இன்றளவும் புரிந்து கொள்கிறார்களா அவதூர் சரி ஒருத்தர் சொல்றாரு சரி நீங்க நடைமுறைப்படுத்தி காத்துங்க ஒரு சவால் கொடுக்கலாம் ஒரு அந்த சவாலுக்கான ஒரு கூட்டம் தான் இது ஒரு சிறிய கூட்டம் ஆனா இந்த இந்த கொள்கைக்கு இத்தகைய ஒரு கூட்டத்தை உள்ளிழுக்கக்கூடிய தன்மை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க இதே கருத்தியல் தமிழர்கள் அனைவருக்கும் சென்று அடையும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில் நிற்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழர் தமிழர் தேசியம் தமிழர்களுக்கான விடுதலை என்ற ஒற்றை புள்ளியில் இணைவார்கள் அதற்கான ஒரு விதை என்பது புலி ஒற்றுமை கோட்பாடு தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளும் பல்வேறு இனத்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கும் நம் இடஒதுக்கீடு என்ற ஒரு முறையின் முறைமையின் மூலமாக அவர்களுக்கான வேலைவாய்ப்பு கல்வி அனைத்தும் கொடுக்கப்படும் இதுதான் நம்மளோட கொள்கை இங்க உடனே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகங்கள் மொழி சிறுபான்மையினர்களுக்கு எதிரானவர்களா இவர்கள் கிடையவே கிடையாது ஒருபோதும் கிடையாது மொழி சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் கிடையாது எதுவரை அந்த மொழி சிறுபான்மையினர் தமிழர்களுடைய உரிமைக்கு மூக்கை நுழைக்காமல் இருக்கும் வரை தமிழர் உரிமை என்று வரும் பொழுது ஆமாங்க இது அவங்க மண்ணு இது அவங்களுடைய ஆட்சி இது அவங்களுக்கான இடம் என்பதை அவர்கள் உணர வேண்டும் அவர்கள் உணரும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை அவர்களுக்கு அந்த உணர்வை கொடுக்க வேண்டும் நாம் ஆந்திரா இருக்கு தெலுங்கா தெலுங்கானா இருக்கு இரண்டு மாநிலங்கள் இருக்கு கர்நாடகா இருக்கு கேரளா இருக்கு இங்கெல்லாம் போயிட்டு தமிழர்கள் போய் தமிழ் தேசியம் பேசுவது பயனற்றது இது அவர்களுக்கான நிலம் அங்க அவர்களோடு சேர்ந்துதான் அவர் நம்மளுடைய உரிமைகளை நாம் நிலைநாட்டி கொள்ள வேண்டும் ஆனா இது நமக்கான நிலம் நமக்கான நிலப்பரப்பு இந்த இடத்தில் நம்மிடம்தான் அதிகாரம் இருக்க வேண்டும் அவர்களிடம் இல்லை ஆனா இன்னைக்கு யார் கையில் இருக்கு அதிகாரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை சமூகம் ஐந்து சதவீத கூட இல்லாத அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா நாங்க முப்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்கிறோம் நாற்பது சதவீதம் இருக்கிறோம் வாய்க்கு வந்தது சொல்வார்கள் ஆனா வெறும் ஐந்து சதவீதம் தான் இருக்கிறார்கள் ஆனால் இன்னைக்கு அரசாங்கமே அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது தமிழ் தேசிய எழுச்சிக்கு தொடர்ச்சியாக எதிராக இருக்கக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் இருந்து வருகிறார்கள் நம்ம பார்த்திருக்கிறோம் அதற்காக அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நல்லவர்கள் இருப்பாங்க தமிழ் தேசிய எழுச்சியை விரும்பக்கூடிய நபர்கள் இருப்பாங்க அவங்க நமக்கு எதிரிகள் அல்ல யார் நமக்கு எதிரி தமிழ் தேசிய எழுச்சியை தமிழருக்கான உரிமையை நிலைநாட்ட நாம் முற்படும் பொழுது அதற்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் நமக்கு எதிரிகளாக இருப்பார்கள் அவங்க தான் நமக்கு எதிரிகள் இதுல கோட்பாட்டு அடிப்படையில் சொன்னோம்னா ஆரியமும் திராவிடமும் நமக்கு பகை இந்த ஆரிய திறமும் திராவிட திறமும் எந்த விதமான சமரசமும் தமிழ் தேசியம் செய்து கொள்ள போவது இல்லை இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா திராவிடம் என்பது ஆரியத்தின் கை குழந்தை தமிழ் தேசியத்தை நேருக்கு நேர் எதிர்த்து சண்டையிட துப்பற்ற ஆரியம் அவர்களுடைய ஒரு விட்டதுதான் திராவிடம் திராவிடம் என்பது தமிழர்களுக்காக பேசுவது போலவே இருக்கும் ஆனால் அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் தமிழ்ல குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பது அனைத்து தமிழர்களுடைய விருப்பமாகவும் இருக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு வேண்டும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வைப்போம் போராடுவோம் அதற்காக ஆரியத்தை எதிர்த்து செயலாற்றுவோம் இந்த நேரத்துல திராவிடம் நமக்கு துணை நிற்க வேண்டும் அல்லவா நல்லவர்களாக இருந்தார்கள் என்றார் ஆனா வரமாட்டான் அவன் என்ன சொல்லுவான் குடமுழுக்கு என்பதே தமிழர் முறை அல்லவே குடமுழுக்கெல்லாம் பண்ணக்கூடாது சரி என்னதான் பண்ணான் இந்த கோயிலுக்கு உனக்கு சம்பந்தமே இல்லையே இதத்தாயார் அங்க இருக்கக்கூடிய ஆரியன்னு சொல்றான் உனக்கு இந்த கோயிலுக்கும் சம்பந்தம் இல்ல இதெல்லாம் வானத்துல இருந்து வந்தவங்க கட்டி வச்சிட்டு போனது இதுல நீ வழிபடுறதுக்கு நாங்க சொல்றதான் கேட்கணும் நான் சொல்றான் அதே நீ சொல்ற இந்த கோயில் எல்லாம் யாரு கட்டினா ஆரியர்கள் நமது அடையாளங்களை திருட நினைப்பவர்களுக்கு துணை போவர்கள் எப்படி நமக்கானவர்கள் இதுதான் இது ஒரு எக்ஸாம்பிள் திராவிடம் எந்த அளவுக்கு தமிழ் தேசியத்தை மடைமாற்றி தமிழ் தேசிய உணர்வை இன்னைக்கு திராவிடம் இன்னைக்கு அரசியலை இந்த அளவுக்கு வந்து அரசியல கோலோச்சி கொண்டிருக்கிறது என்றால் அது தமிழ் தேசிய எழுச்சியுடைய விளைவுதான் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் திராவிடத்துக்கு என்ன சம்பந்தம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் பொழுது ஒரு திராவிட சித்தாந்தம் அதை திருடி கொண்டது அந்த போராட்டத்துடைய ஓர்மையை திருடி கொண்டது அதற்கு அடுத்த ஒரு போராட்டம் வந்தது தமிழ்நாட்டில் அதே மாதிரியான ஒரு எழுச்சியோடு அதான் ஜல்லிக்கட்டு போராட்டம் திராவிடம் இங்கே பதவியில் இருந்ததுனால எவ்வளவு நேக்கா அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மடைமாற்றி விட்டார்கள் பாருங்க அப்படி இன்னைக்கு பாருங்க அதுக்கு அடுத்து பாருங்க தமிழ்நாட்டில் ஒரு ஒருமித்த சிந்தனையுடைய ஒரு பெரிய போராட்டம் என்பது ஸ்டெர்லைட் போராட்டம் என்ன நடந்தது எந்தவித கவலையும் இல்லாமல் இந்த மக்களை நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும் இந்த மக்களுக்காக நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம் இந்த மக்கள் தான் நம்மை வந்து இவ்வளவு பெரிய பொறுப்புகளையும் பதவியையும் உட்கார வச்சிருக்காங்க ஒரு அடிப்படை என்ன இந்த திராவிடர்களுக்கு இருந்திருந்தால் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு காவலர்களை வைத்து பொதுமக்களை குழந்தைகள் இருக்கக்கூடிய குழந்தைகள் பொதுமக்கள் வயோதிகர்கள் எல்லாரும் அந்த போராட்டத்தில் இருக்கிறாங்க யாராவது துவக்கையை கொடுத்து போய் சுற்றுறான்னு சொல்லுவானா அப்ப இவர்கள் எந்த அளவிற்கு தமிழர்களை பார்க்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்